பேரை தலைவர் அவர்களே அமைச்சருடைய பதிலுக்கு எனது நன்றியை தெரிவித்து அதுபோல பனை மரத்திலிருந்து பனங்கள் இயற்கையாக கிடைக்கிறது அதுல எந்த கெமிக்கல்ஸும் இல்லை அதனை பணம் பால் என்றும் கூறுவார்கள் அதில் சிறிது சுண்ணாம்பு சேர்த்தால் பதநீர் கிடைக்கும் தற்போது கல் இறக்குவது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது ஆனால் அண்டை மாநிலமான கேரளா கர்நாடகா தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் விற்பனை செய்யப்படுது பணங்கள் விற்பனை செய்யப்படுகிறது பணங்களானது உடலுக்கு எந்த விதத்திலும் தீங்கி விளைவிக்காது மருத்துவ குணங்கள் நிறைந்தது அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது பணங்களுக்கு அரசு விதித்துள்ள தடையை நீக்கி பனை தொழிலாளர்களிருந்து பனங்களையும் பதநீரையும் அரசே கொள்முதல் செய்து ஆளம்பால் விற்பனை நிலையம் போன்று பனங்கல்லுக்கும் பதநீருக்கும் அரசு விற்பனை நிலையம் அமைத்தால் பனை தொழிலாளர்கள் இணைந்து வாழும் திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி குமரி மாவட்டங்களின் மக்களின் வாழ்க்கை தளம் உயரும் அதனால் பணங்கள் மீதான தடையை அரசு நீக்க முன்வருவா என்பதை அமைச்சரவை பேரவைத் தலைவராக வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே ஒரு காலத்தில் இந்த பணங்கள் தென்னங்கள் எல்லாம் மரத்தில் வந்து இருப்பாங்க அப்போ வந்து இந்த இதெல்லாம் புரோகிஷன் இல்லாத இதெல்லாம் அந்த டைமில் கல் மட்டும் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில் அந்த கல்லு கூட என்ன பண்ணுவாங்க அப்பயே தென்னங்கல் பணங்கள் இறக்கும்போதே அதில் கொஞ்சம் இதை போட்டுவிட்டால் அது வந்து கல்லுங்கிறது பொருளாக மாறிவிடும் என்பது மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு தெரியும் அதெல்லாம் இருக்கக்கூடாது தடை செய்யணுங்கிறதான் அந்த இது இப்போல்லாம் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் கிடைக்குது அதனால அந்த தென்னங்கல் இதெல்லாம் பெரும்பாலும் போது அது கல்லாகாது நான் தான் சொல்ல வரேன் பத தான் அப்பயே அந்த காலத்திலயே சொல்றேன் பத நீரை இறக்கும் போது அதுல கொஞ்சம் கலக்க வேண்டியத கலந்துத்தான் அது கல்லாகிடும் பனங்கள் தென்னங்கள் தான் அந்த காலத்துல கிராமப்புறங்கள்ல விற்பாங்க அது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு அந்த மாதிரி காலம் ஒன்று உண்டு அது பத பதநீர் உருவாக்குவது ரைட்டு ஆனால் பதநீரை அந்த காலத்திலேயே அப்பெல்லாம் வந்து புரோஹிபிஷன் இருந்த காலம் அப்பயே அதை வந்து கல்லாக்கிட்டாங்க அந்த மாதிரி இருந்த காலம் உண்டு ஏன்னா நானே எங்கள் வீட்டில் தென்னை மரம் பனை மரம்லாம் வளர்த்துருந்தவன் நான் அந்த மாதிரி ஒரு காலம்லாம் உண்டு இப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாது அந்த மாதிரி வேறு விதமாக அதை பணம் பதநீர் என்று சொல்லிவிட்டு பணங்களாக தென்னங்களாக மாற்றக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அதை தொழில் பதநீர் மட்டும் இறக்குறவங்களுக்கு போலீஸ் எதுவும் கெடுபிடி இல்லாம இருக்கேன் கேட்டு பதநீர் இறக்குறதுக்கே இப்போ வந்து பணம் உரிமையே கேட்கிறாரு உரிமையே இப்ப இல்ல அது மாதிரி இது பண்ண கூடாதுங்கிற உரிமை கிடையாது அதுதான் கேட்கிறாரு அதற்காக குறிப்பா குறிப்பா பனை மரத்தை பொறுத்தவரில் பனை பொருட்கள் இணையதளங்கள் வாயிலாகவும் போல் கைபேசி செயலி வாயிலாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது பனைப்பொருள் தயாரிக்கிறதெல்லாம் பனையிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டு பனந்தும்பு தூரிகைகள் பனை ஓலை விசிறிகள் பாய்கள் கூடைகள் பனைநார் பொருட்கள் மற்றும் பல்வேறு இயற்கை வண்ணம் பூசப்பட்ட மற்றும் வண்ணம் பூசப்படாத பனை ஓலை கைவினைப் பொருட்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கு தான் இப்போ அனுமதி கொடுத்துருக்குறாங்க நீங்கள் சொன்ன மாதிரி பதனியை பொறுத்த வரையில் அது நான் சொன்ன இதெல்லாம் யோசித்து பாருங்க அந்த மாதிரி அவங்களும் கேட்குறாங்க எல்லா இடத்தையும் இருக்கு இருக்கு முதலமைச்சர் அதையும் பரிசீலித்து பதின்காலங்களில் அது ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லாமே கேட்குறோம் அதுவும் இதெல்லாம் இதையும் குறைக்கணுங்கிறோம் அதையும் குறைக்கணுங்கிறோம் அந்த மாதிரி குறைக்கணும்னு சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் பல எழுவது உண்டு அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு முடிவாக முடிவு செய்யும்போ அசோரா